ஒரு சம்பவம், 3 அணிகளின் சோலியும் முடிஞ்ச். அம்பானியை கிண்டல் செய்யும் சிஎஸ்கே ஃபேன்ஸ். குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த hardikpandya ட்ரேட் மூலம் மும்பை அணிக்கு இடம்பெயர்ந்ததன் காரணமாக 3 அணிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த IPL தொடரில் குஜராத் அணியின் கேப்டனாக hardikpandya செயல்பட்டார். hardikpandya தலைமையில் குஜராத் அணி ஒருமுறை சாம்பியன் பட்டத்தையும் ஒருமுறை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. மறுபக்கம் மும்பை அணி தொடர்ச்சியாக 3 சீசன்களில் மோசமாக விளையாடியதால் ஹர்திக் பாண்டியாவை ட்ரேட் மூலம் மீண்டும் மும்பை அணி வாங்கியது. இந்த ட்ரேட் செய்வதற்காக 115 கோடி ரூபாய் வரை மும்பை அணி நிர்வாகம் செலவு செய்ததாக கூறப்படுகிறது. அதேபோல் ஹர்திக் பாண்டியாவை மீண்டும் அணிக்குள் கொண்டு வருவதற்காக 17.5 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட கேமரூன் கிரீனை மும்பை இந்தியன்ஸ் அணி rcb அணிக்கு ட்ரேட் செய்தது. அதேபோல் hardikpandya வெளியேறியதால் குஜராத் அணி புதிய கேப்டனாக submangill நியமனம் செய்தது. ஹர்திக் பாண்டியாவின் இழப்பை சரி செய்ய குஜராத் அணி நிர்வாகம் ஏலத்தில் ஒமர் சாய், ஷாருக் கான் ஆகியோரை வாங்கியது. இதன்பின் 3 அணிகளும் வலிமை பெற்றதாக பார்க்கப்பட்டது. ஆனால் IPL தொடரில் இந்த 3 அணிகளும் மோசமாக செயல்பட்டு வருகின்றன. சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் ஹர்திக் பாண்டியாவின் கேப்டன்சி மற்றும் பவுலிங் காரணமாக மும்பை அணி தோல்வியை சந்தித்து வருகிறது. வான்கடே போன்ற பேட்டிங் பாரடைஸ் பிச்சுகளில் ஹர்திக் பாண்டியாவின் பவுலிங் எடுபடாது அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் குஜராத் அணிக்கு submangill நல்ல கேப்டனாக செயல்பட்டாலும் பேட்டிங்கில் நிலைத்து நின்று விளையாட சரியான மாற்று வீரரை கண்டுபிடிக்க முடியாமல் குஜராத் அணி நிர்வாகம் திண்டாடி வருகிறது. அதேபோல் rcb அணி கேமரூன் கிரீனை 17.5 கோடி ரூபாய்க்கு வாங்கி பெஞ்சில் அமர வைத்துள்ளது. மும்பை அணிக்காக சிறப்பாக செயல்பட்ட அவர் இதுவரை rcb அணிக்காக ஒரு போட்டியில் கூட சொல்லிக் கொள்ளும்படி விளையாடவில்லை. இதனால் அம்பானி செய்த ஒரே ஒரு சம்பவத்தால் IPL தொடரில் 3 நட்சத்திர அணிகள் திண்டாடி வருவதாக சிஎஸ்கே ரசிகர்கள் கிண்டல் செய்து வருகின்றனர்.